வேதாரண்யத்தில் மணல் எடுக்க அனுமதி கோரி விவசாயிகள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வேதாரண்யம் தாலுகாவைச் சேர்ந்த விவசாயிகள் பல ஆண்டுகளாக சவுடு மணலை பயன்படுத்தி வந்த நிலையில் சில ஆண்டுகளாக சவுடு மணலை எடுப்பதற்கு தமிழக அரசு தடை விதித்துள்ளது. சவுடு மணலை வீடு கட்டுவதற்கான பணிகளுக்கும் கால்நடை கொட்டகையில் கொட்டுவ உப்பள பாத்திகளை சரி செய்வதற்கும் இந்த சவுடு மணல் தேவைப்படுகிறது. மணலை தங்களது சொந்த நிலத்திலிருந்து சொந்த பயன்பாட்டிற்கு எடுப்பதற்கு தமிழக அரசு உடனடியாக அனுமதி வழங்க வேண்டும். மேலும் கனிமவள பட்டியலில் இருந்து விவசாயிகள் பயன்படுத்தும் சவுடு மணலுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள், பொதுமக்கள், ஜேசிபி ஓட்டுநர்கள், டிராக்டர் உரிமையாளர்கள், மாட்டுவண்டி உரிமையாளர்கள், வர்த்தகர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் வந்து இந்த பரம்பரையாக பல நூற்றாண்டுகளாக இந்த மண்ணில் வாழ்ந்து வர்றோம். நாங்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு மண் எடுப்போம், வீட்டுக்குள்ளே கொட்டுவோம். வீடு கட்டுறதுக்குன்னு மண் இருக்குது, மண் சுவர் வச்சு வீடு கட்டுறதுக்குன்னு மண் இருக்குது, வீட்டுக்குள்ளே கொட்டுறது. இன்றைக்கி வந்து கஜா புயலுக்கு பிறகு இந்த கலாச்சாரம் வந்து மாடி வீடு கட்டி தான் வாழணுங்கிற ஒரு நிலைமை வந்துச்சு. மாடி வீடு கட்டலைன்னா பொண்ணே கொடுக்க மாட்டாங்க, மாடி வீடு இல்லைன்னா மாப்பிள்ளைக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. அதான் ஒரு நிலைமை இன்னைக்கு. இந்த கஜா புயலுக்கு பிறகு நாங்கள் வந்து அதில் பட்ட சிரமத்தின் விளைவு இன்றைக்கி மாடி வீடு எங்களுக்கு கடற்கரை பகுதி மக்களுக்கு தேவை. அப்போ அரசோட தொகுப்பு வீடு எங்கள் சொந்த வீடு கட்டக்குள்ள அந்த வீட்டுக்கு மண் இட வேண்டியிருக்கு. உள்ள மண் உள்ள மண்ணிட்டு தெரு ஒன்று, அந்த வீட்டை கோழி மண் தெரு ஒன்று. அப்போ வந்து மண் தேவைப்படுது. எங்களுடைய சொந்த நிலத்தில் மண் இருக்குது. நாங்கள் சொந்த நிலத்து மண்ணை இது வரைக்கும் பயன்படுத்தி இருந்தோம். பல நூற்றாண்டுகளாக ஆயிரம் ஆண்டுகளாக இந்த வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ராஜராஜன் காலத்துக்கு முன்னே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்படி வாழ்ந்த மண்ணில் எங்களுடைய மண்ணை வந்து எங்களுடைய வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடாங்கிறான்.
Newsone Tamilai லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.